ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோவோட தான் நான் வந்திருக்கேன். லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டான வீடியோ தான், வாங்க பார்த்துடலாம். ஒன் கேஜியில் நாட்டுக்கோழி பிரியாணி நல்லா குழையாமல், அதுவும் பாஸ்மதி ரைஸில் சென்னை ஸ்டைல், அதாவது ஒரு கிலோ அரிசியும் ஒரு கிலோ நாட்டுக்கோழியும் வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க பார்த்துடலாம். நாட்டுக்கோழியை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கலருக்காக போட்டுட்டு உப்பு போட்டு இதை வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சிடணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இது வந்து அரைக்கிறதுக்கான பொருள். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா பிரியாணி உண்மையாலுமே டேஸ்ட்டாக வரும். பிரியாணி செய்ய தெரியல, பதம் தெரியாதவங்களுக்கு கூட இந்த மெத்தடில் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். புதினா ஒரு பத்து, முந்திரி பருப்பு ஒரு மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு பத்து தேங்காய் அதை போட்டு நல்லா ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, அரைச்சி வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இந்தியா கேட் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து கிளாசிக் வாங்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா நீள நீளமாக வரும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக தான். இது வந்து ஒரு ஊறட்டும். அது ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊறலாம், தப்பு இல்லை. குக்கரில் வந்து ஃபஸ்ட் நாட்டுக்கோழி வேக வைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மசாலாவோடு சேர்த்து வேக வைக்கிறதுக்காக எண்ணெயும் நெய்யும் போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் பிரியாணி தாளிக்கிற மாதிரி ஏலக்காய், பட்டை, கிராம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. கூடவே வந்து பிரியாணி இலை, அதே மாதிரி இது வந்து மராத்தி முக்குன்னு சொல்லுவாங்க, அது ஜாதி பத்திரி போட்டிருக்கேன். அப்புறமா கல்பாசியும் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பொருள்லாம் நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி, சப்போஸ் சின்ன பசங்க இருக்குள்ளே வாயில் தென்பட பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மசாலாவாக மாதிரி கூட அரைச்சி போட்டுக்கலாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி. ஆனால் இந்த மாதிரி போடுறதுக்கும் அது போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓவர் பவரிங் ஆகிடும். இது வந்து நம்ம நான் யூஷுவல் ஸ்டைல் செய்கிறது. அதே மாதிரி ஒரு கால் கிலோவுக்கு மேலே ஒரு ஆறு வெங்காயம் எடுத்து போட்டுக்கிட்டேன் நான், பெரிய வெங்காயம். கூடவே வந்து கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுல தான் இருக்குது பிரியாணியோட டேஸ்ட்டு. இதை நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் வந்து பசங்களுக்காக கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி போட்டிருக்கேன். பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து ஒரு நாலு பழுத்த தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணாதீங்க, தக்காளி சாதம் மாதிரி குழஞ்சிரும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிலோ ரைஸ் ஒரு கிலோ சிக்கனுங்க. ஸோ உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, புதினா, வெங்காயம், தேங்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு வச்சது, அந்த பேஸ்ட் வந்து இதை நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து பிரியாணியோட சீக்ரெட்டுன்னே சொல்லலாம். எப்போவுமே நான் செய்யும் போது இதை வந்து ஆட் பண்ணிப்பேன். பிரியாணிக்கு மெயின் ஐட்டமே ஃப்ரெஷ்ஷான அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். ஸோ இது வந்து நீங்கள் தாராளமாகவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் தான் வந்து பிரியாணியோட இந்த தயவு செஞ்சு அதை பேக்கெட்டில் விற்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் போட்டுட்டிங்கன்னா அந்த பிரியாணியோட ஃப்ளேவரே உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு, நம்ம ஊற வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒன் கேஜி சிக்கனை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போது இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஜஸ்ட் அந்த நாட்டுக்கோழியும் அந்த சிக்கனோட ஃப்ளேவர்ஸு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதங்கணும். இந்த டைமில் தான் வந்து நல்லா ஒரு பெரிய கட்டு புதினாவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாப் பண்ணியும் போடலாம், இந்த மாதிரி முழு இலையாகவும் போட்டுக்கலாம். அது வந்து நல்லா வதங்கிடும். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டுட்டேன் நான். மூடி போட்டுட்டு இப்போ வந்து தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தனியா ஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். அதே மாதிரி காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். முன்னாடியும் போட்டுக்கலாம் நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் வெங்காயம் வதக்கும் போதும். இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டுக்கோழி செய்யும்போது மஞ்சள் தூள் மஸ்ட்டு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரும் ஒரு அரை லெமனும் வந்து புளிப்பு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து இதில் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் புளிப்பு தன்மை வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லெமனோட அளவை வந்து குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து இதிலே வந்து நம்ம வதக்குனதுலேயே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிருக்கும். நாட்டுக்கோழின்றதுனால இது வந்து நான் தம் போட போகிறேன். இதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கிலோ ரைஸுக்கு வந்து ஒன் லிட்டர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி கோழியோடு சேர்த்து தண்ணியும் சேர்த்து அப்படியே வந்து ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஒரு கிலோ அரிசிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு லிட்டர் வா வாட்டர் பாட்டிலில் தண்ணி. ஏன்னா த நம்ம வந்து அரிசி வந்து தனியாக வேக வச்சு இதில் சேர்க்க போகிறோம். அது பாட்டுன்னு ஒரு ரெண்டு விசில் வந்து வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது ஒரு இன்னொரு பக்கம் வந்து நான் இது வந்து அரிசியோடு சேர்த்து வேக வைக்கணுன்றதுனால பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய அலுமினியம் பாத்திரம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, இல்லை பெரிய ஏதாவது சில்வர் பாத்திரம் எது இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அரிசியோடு சேர்த்து வேகும் போது அகலமான பாத்திரத்தில் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஈஸி மெத்தடுங்க. அதாவது பிரியாணி செய்ய தெரியாதவங்க, கரெக்டான அளவு எனக்கு தண்ணி தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட வச்சுக்கலாம். நீங்கள் அரை கிலோ அரிசி போட்டிங்கன்னா கிளாஸில் அளந்துக்கிட்டு அந்த கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட குக் ஆகிடுச்சு. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் நான் வேக வச்சேன். தண்ணியில் நல்லா கொதிக்கிறப்ப போடுங்க, புதினாவும் உப்பும் போட்ட தண்ணியில். இப்போது இது கூட நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஃபுல்லாகவும் முழுங்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அரிசி வந்து இந்த மாதிரி மேலாக்க லைட்டாக தண்ணி தெரியிற மாதிரி இருக்கணும். இதுதான் அளவு. நீங்கள் இந்த அளவு கூட வச்சுக்கலாம் உங்களுக்கு, சப்போஸ் தண்ணி அளக்க தெரியலனா. இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த கிளாஸில் ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸில் கூட நீங்கள் தண்ணி ஊற்றி அளவு வச்சுக்கலாம். இது வந்து எல்லாமே வந்து உங்களோட இஷ்டம். கடைசியாக மூடி போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு தான் தண்ணி வரணும், இதுக்கு மேலே போகக்கூடாது. அதுதான் அளவு.
மூடி போட்டு வெயிட் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம்மில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். ரெடி ஆகினதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வெந்துடுச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வச்சேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த தம்மெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நான் எடுத்தேன் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு நம்மளுக்கு. மேலே வந்து நெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு சாதத்தோட கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும். கடையில் கொடுப்பாங்க தெரியுமா அந்த வட்டலை தட்டி பிரியாணி, அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அரிசி குழையுமான்ற பயம் இல்லாமல் நீங்கள் இந்த டைப்பில் வந்து பிரியாணி பண்ணலாங்க. மட்டன் பிரியாணிக்கும் சேம் இதே தான் அளவு உங்களுக்கு. தண்ணி ஊற்றி அந்த முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதுதான் உங்களுக்கு அளவு. இதை வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். மோரோவர் பிராய்லர் கோழியோட வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கோழி டேஸ்ட் வந்து ஒன்ஸ் நீங்கள் பிரியாணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். அது வந்து டேஸ்ட்டே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பிரியாணி நான் எப்படி செஞ்சுருக்கேன், எந்த அளவுக்கு வந்திருக்குன்றதும் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.